Puducherry பள்ளிக்கல்வித்துறை சார்பில் அரசு தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கு குறுங்கணினி வழங்கும் விழா ஜீவானந்தம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 11.03.2024 அன்று நடைபெற்றது. மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஆசிரியர்களுக்கு குறுங்கணினிகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந. ரங்கசாமி அவர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் திரு ஆர். செல்வம் அவர்கள், மாண்புமிகு உள்துறை மற்றும் கல்வி அமைச்சர் திரு ஆ. நமச்சிவாயம் அவர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவை துணைத் தலைவர் திரு பி. ராஜவேலு அவர்கள், நிதித்துறை செயலர் திரு ஆஷிஷ் மதோராவ் மோரே அவர்கள், பள்ளி கல்வித்துறை இயக்குனர் திருமதி பிரியதர்ஷினி அவர்கள், அதிகாரிகள் மற்றும் ஆசிரியர்கள் விழாவில் கலந்து கொண்டனர்.
தலை சிறந்த கல்வியை நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும். புதுவை மாநிலம் ஒரு 100% எழுத்தறிவு பெற்ற மாநிலமாக உருவாக வேண்டும். ஒரு ஒழுக்கமுள்ள சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே தான் இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு கல்வித்துறையிலே நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆனால் தான் இன்றைக்கு கிட்டத்தட்ட 156 பள்ளிகளுக்கு ஒரே நேரத்திலே ஸ்மார்ட் கிளாஸஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் இன்றைக்கு அமைக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 126 பள்ளிகளுக்கு ஒரே நேரத்திலே மத்திய அரசோடு மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆசியோடு 126 பள்ளிகளும் சிபிஎஸ்இ பள்ளிகளாக எந்தவித நிர்பந்தமும் இல்லாமல் பல்வேறு தளர்வுகளை கொடுத்து நமக்கு அதற்கு அனுமதியை மத்திய அரசாங்கம் கொடுத்திருக்கின்றார்கள். இப்படி பல்வேறு காலகட்டங்களிலே தான் இன்றைக்கு கிட்டத்தட்ட 15,200 11வது 12வது படிக்கின்ற பிள்ளைகளுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிதிநிலை அறிக்கையிலே சொல்லுகின்ற பொழுது அவர்களுக்கு இலவச மடிக்கணினி கொடுக்கப்படும் என்று சொன்னார்கள். அதை கிட்டத்தட்ட 15,200 பிள்ளைகளுக்கு புதுவை மாநிலம் அனைத்து பிராந்தியங்களுக்கும் இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையிலே தான் இன்றைக்கு ஒரு தரமான கல்வியை நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு அதற்கு ஏற்றாற்போல் நம்முடைய ஆசிரியர்களும் நம்மை புதுப்பித்துக் கொள்ள வேண்டியது இன்றைக்கு அவசியமாக இருக்கின்றது. காலத்தின் கட்டாயமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் இன்று தலைமுறை இன்றைக்கு அவருடைய சிந்தனை செயல்கள் இன்றைக்கு கடந்த தலைமுறையை விட இந்த தலைமுறையினர் இன்றைக்கு மிகவும் அவர்கள் புத்திசாலிகளாக திறமைசாலிகளாக இருக்கின்ற சூழல் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி அவர்களுக்கு கல்வியை போதிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மேல் நாம் தினம் தினம் நம்மை புதுப்பித்துக் கொள்ள வேண்டிய கட்டாயமும் கடமையும் ஆசிரியர் பெருமக்களுக்கு இன்றைக்கு இருக்கின்றது. அதனால்தான் நான் ஒரே நேரத்தில் அவர்களுக்கு இன்றைக்கு ஆரம்ப கல்வி ஆசிரியர்களுக்கெல்லாம் இந்த டேப்லெட் என்று சொல்லக்கூடிய அதன் மூலமாக ஒரு நல்ல கல்வியை இன்றைக்கு இருக்கின்ற சூழலுக்கேற்ப அந்த கல்வியை மாணவர்களுக்கு கொடுப்பதற்கு உரிய வகையிலே நம்மை புதுப்பித்துக் கொள்வதற்கு இத்தகைய நிகழ்வை மத்திய அரசினுடைய சமக்ர சிக்ஷா என்ற திட்டத்தின் மூலமாக பாரத பிரதமர் அவருடைய ஆசியோடு இன்றைக்கு இந்த திட்டத்தை கிட்டத்தட்ட 1609 ஆரம்ப பள்ளி ஆசிரியர்களுக்கு இன்றைக்கு இந்த திட்டத்தின் மூலமாக நாம் கொடுக்க இருக்கின்றோம். இப்படி கல்வித்துறையின் மூலமாக இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு பிள்ளைகளுக்கு நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, மாலை சிற்றுண்டி இந்த ஆண்டு பாரத பிரதமர் அவர்கள் மில்லட்டியர் சிறுதானிய ஆண்டாக அறிவித்திருக்கின்றார்கள். அதனால் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு சத்தான உணவை கொடுக்க வேண்டும், அவர்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த மாலை நேரத்திலே அவர்கள் பள்ளி விட்டு வீடுக்கு செல்லுகின்ற பொழுது அந்த அந்த millet cookies and millet chikkis கொடுக்கின்ற அந்த திட்டமானது இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்டு மிக சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லை, நம்முடைய பிள்ளைகளுக்கு புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் கொரோனா காலத்திலெல்லாம் நாம் அனைவரும் பாதிக்கப்பட்டிருந்தோம். அந்த நேரத்தில் நம்முடைய மருத்துவர்கள் நமக்கு சொன்ன ஆலோசனை, நாம் புரோட்டீன் உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஆலோசனை மருத்துவர்கள் சொன்ன காரணத்தினால் இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த புரோட்டீன் சத்து அதிகமாக கிடைக்க வேண்டும் என்ற காரணத்தினால் வாரத்திற்கு 2 நாள் கொடுத்த அந்த முட்டையானது 3 முட்டைகளாக இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இப்படி அனைத்து திட்டங்களையும் இன்றைக்கு கல்வித்துறையின் மூலமாக இன்றைக்கு நிறைவேற்றியிருக்கின்றோம். இந்த ஆண்டிலே மட்டும் நிதிநிலை அறிக்கையிலே நம்முடைய ஆரம்ப கல்வி, நம்முடைய கல்வித்துறைக்கு மட்டும், பள்ளி கல்விக்கு மட்டும் 900 கோடி நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லை, இன்றைக்கு இருக்கின்ற 7th பே அரியர்ஸு எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அரசு உதவி பெறும் பள்ளிகள் கூட அந்த 7th பே அரியர்ஸை கிளீன் பண்ணி கொடுத்துருக்குறோம். அவர்களுக்கு மாதம் மாதம் சம்பளம் சரியான முறையிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்படி எல்லா வகையிலும் இன்றைக்கு கல்வித்துறையானது எல்லா முன்னேற்றங்களையும் எல்லா நிகழ்வுகளையும் நிகழ்த்தி கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் ஒரு தரமான கல்வியை, ஒரு 100% தேர்ச்சி வீதத்தை நம்முடைய புதுவை மாநிலத்திலே அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இதுதான் இந்த அரசின் நோக்கம். அதனால தான் இவ்வளோ நிதியை நாம் ஒதுக்குறோம், இவ்வளோ வசதி வாய்ப்புகளை நாம் ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறோம். எனவே நீங்கள் எல்லாம் நம்முடைய மாணவர்கள் 100% தேர்ச்சி பெறுவதற்கு, அதிகப்படியான மதிப்பெண் எடுப்பதற்கு நீங்கள் ஒத்துழைத்து இந்த மாநிலத்தில் இருக்கின்ற நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல கல்வியை, ஒரு தரமான கல்வியை போதிப்பதன் மூலமாக நம்முடைய மாநிலம் வளர்ச்சி பெறுவதற்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று சொல்லி உங்கள் அத்துணை பேருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கே இன்றைக்கு வழங்கப்படுகின்ற கைக்கணினியானது நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் எல்லாம் இதை பெற்று இதன் மூலம் மாணவர்களை வழிநடத்துகின்ற ஒரு விழாவாக இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ஒரு 15 நாட்களுக்கு முன்பாக தான் அனைத்து பள்ளி மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கு 11ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பு படிக்கின்ற அத்தனை மாணவர்களுக்கும் லேப்டாப் வழங்கப்பட்டு அது முழுமையாக அந்தந்த மாணவர்களும் சென்று இன்றைக்கு பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து ஏறத்தாழ இன்றைக்கு 1600க்கு மேற்பட்ட ஆசிரியர் பெருமக்களுக்கு இன்றைக்கு இந்த கைக்கணினி இங்கே வழங்கப்பட இருக்கின்றது. மற்ற மாநிலங்களோடு போட்டி போடுகின்ற ஒரு மாநிலமாக, குறிப்பாக கல்வித்துறையிலே சிறந்து விளங்குகின்ற ஒரு மாநிலமாக இன்றைக்கு விளங்கி கொண்டு வருகிறது. அப்படித்தான் இன்றைக்கு ஆசிரியர் பெருமக்களுக்கெல்லாம் இந்த கைக்கணினி வழங்கும் விழா இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது.
மரியாதைக்குரிய மாண்பு பாரத பிரதமர் அவர்கள் நம்முடைய நாட்டை ஒரு வளமான நாடாக கொண்டு வர வேண்டும் என்று எண்ணி எடுத்து வருகின்ற முயற்சிகள் பல. நம்முடைய நாடு எதிர்காலத்துக்கு எப்படி இருக்கணும், வளர்ந்த நாடாக ஒரு சிறந்த நாடாக வர வேண்டும். அவங்க சொல்லுவாங்க, ஒரு ஆண்டை சொல்லுவாங்க, இந்த குறிப்பிட்ட ஆண்டில் இப்படி நாடு இருக்கணும் நம்முடைய நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கான முயற்சிகள் மத்திய அரசால் எடுக்கப்பட்டு வருகின்றதா நம்ம நினச்சி பார்த்தோம்னா வியப்பாக தான் இருக்கும். எப்படிப்பட்ட முயற்சிகள் அப்படின்னு நீங்கள் இன்று தொலைக்காட்சியில் பார்க்கலாம். நிறைய தொலைக்காட்சி வாயிலாக நம்ம நிறைய செய்திகளை தெரிஞ்சு கொள்ளலாம். எந்தெந்த திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது, அந்த திட்டங்கள்லாம் நிறைவேற்றப்பட்டு வருகின்றதா, ஒரு பெரிய வியப்பு. அவங்க நிறைய இடத்துல போய் இன்றைக்கு பார்க்கும் பொழுது நிறைய மாநிலங்களுக்கு சென்று கொண்டு இருக்கின்றார்கள். ஒரு நேரத்தில் அசாமில் இருக்காங்க, உடனே கல்கட்டாவில் இருக்காங்க, அதாவது மேற்கு வங்கத்தில், இந்தாண்ட குஜராத்து, அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வராங்க. அப்போ அவங்க பார்க்கும்பொழுது அவங்க அறிவிக்கிற அந்த திட்டங்களை பார்க்கும்பொழுது, அந்த தொகையை பார்க்கும்பொழுது பெரும் வியப்பாக இருக்கும். அவ்வளோ பெரிய திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கப்பட்டு செலவிடப்பட்டு வருகின்றது என்பதுதான் உண்மை. அத்தனை திட்டங்கள் ஒரு பெரிய வளர்ச்சி எதிர்காலத்தில் நம்முடைய நாடு எப்படி வர வேண்டும் என்ற ஒரு எண்ணம். அப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சியை நம்முடைய நாடு பெற்று வருவதற்கு அடிப்படையானது கல்வி என்பதையும் அவர்கள் ஆணித்தரமாக மனதில் வைத்துக்கொண்டு அந்த கல்விக்கான திட்டங்களையும் இப்பொழுது செயல்படுத்தி வருகின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெரிய திட்டங்கள் அதில் ஒன்று நம்முடைய தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கு இந்த ஐடி வளம் தொகுப்பு பள்ளி கல்விக்கான மத்திய அரசுடைய ஒரு திட்டம், இந்த கை கணினி கொடுக்குற திட்டம். இது எதற்காக என்று சொன்னால், இப்போ சொன்ன மாதிரி புதுப்பித்து நம்மை நாமே புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். இப்போ நியூ டெக்னாலஜி, புதிய தொழில்நுட்பங்கள் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது.
நம்மளோட நம்ம பிள்ளைங்க படிக்க வர பிள்ளைங்க நிறைய செய்தி தெரிகின்றது. அப் டு டேட்டுன்னுவாங்கல்ல, காலையில் எழுந்தீங்கன்னா அந்த செய்தி அந்த நம்மளை விட அந்த பிள்ளைங்களுக்கு நிறைய தெரிஞ்சு போகுது. அப்போது அந்த பிள்ளைங்க கேள்வி கேட்டால் நம்ம பதில் சொல்லணும். அப்போ பதில் சொல்ல வேண்டுமா, நாம் தயாராக நமக்கு செய்தி தெரியும், நமக்கு தெரியணும். அப்போ தான், இல்லைன்னா நம்ம மக்கு வாத்தியாரா அப்படின்னு சொல்லுவான். எடுத்த உடனே அவன் நம்முடைய மக்கு வாத்தியார்னு சொல்லுவான். பிள்ளைங்க தெரியல, எனக்கு தெரிஞ்சது அவங்க வாத்தியார் கூட தெரியல அப்படின்வான். அப்போது நம்ம நாமே நம்ம தயார் பண்ணிக்கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று. அப்போது அந்தந்த செய்தியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா புதிய தொழில்நுட்பத்தின் வாயிலாக அவ்வளவு செய்தி விரைவாக தெரிந்து கொள்கின்ற வாய்ப்பு இப்பொழுது ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதற்கு ஏற்றவாறு நம்மை நாம் தயார் செய்து கொள்ள வேண்டும். அதுதான் நம்முடைய மாண்பு பாரத பிரதமருடைய எண்ணம். அதனுடைய அடிப்படையில் தான் இன்று இந்த கை கணினி வழங்கப்படுகின்றது. இப்போ கற்றல் கற்பித்தல் நம்ம சொன்ன பார்ப்போம், முதல்ல சொல்லிகிட்டே இருப்போம், கற்றல் கற்பித்தல் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ கற்பித்தல் என்ற முறையில் தான் மிக முக்கியமான ஒன்று. அந்த கற்பித்தல் மூலமாக அந்த படிக்கின்ற மாணவர்கள் அது விரும்பி கற்கின்ற ஒரு நிலை வர வேண்டும். அப்போ தான் வரும். விரும்பி கற்கணும் பிள்ளைங்க. விரும்பி கற்க வேண்டும் என்று சொன்னால், படிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்ம சொல்லித்தர முறையும் அந்த பிள்ளை விரும்பி படிக்கின்ற அளவிற்கு இருக்க வேண்டும். இந்த வாத்தியார் வந்தால் கிளாஸில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கணும் பிள்ளைங்க. சில வாத்தியார் வந்தால் ஐயோ நான் ஓடிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது, நினைப்பாங்க. அப்படி இல்லாமல் வாத்தியார் வந்தால் வகுப்பில் இருக்கணும், நாம் படிக்கணும், இருக்கணும், நல்லா சொல்லித்தராங்க அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வர வேண்டும். அந்த வருகின்ற ஒரு சூழ்நிலையை ஆசிரியர் பெருமக்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். அப்போ நிறைய நிறைய செய்திகள் நாம் தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பு இருக்கும்பொழுது அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மத்திய அரசு திட்டத்தோடு நம்முடைய மாநில அரசும் இணைந்து இன்று இந்த கை கணினி உங்களுக்கு வழங்க இருக்கின்றது. உண்மையிலே மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு சிறந்த கல்வியை கொடுக்கின்ற பள்ளிக்கூடமாக நம்முடைய பள்ளிக்கூடம் தேர்ந்து கொண்டிருக்கின்றது என்பது எந்தவித ஐயமும் கிடையாது. நீங்கள் சொன்னது மாதிரி எல்லாம் 90 விழுக்காடு மதிப்பெண் எடுக்கிற பிள்ளையெல்லாம் ஒரு பள்ளியில் சேர்ந்துட்டு 25 35 மார்க்கு மதிப்பெண் எடுக்கிற பிள்ளைங்களாம் இருந்து நம்மகிட்ட விட்டா எப்படி இருக்கும்? சொல்லுவாங்க, ஊது ஊது ஊதுன்னு இல்லை, ஊது ஊது ஊதி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். சொன்னால் டக்குன்னு புரிஞ்சு ஒன்று புரிஞ்சிச்சுன்னா உடனே படிக்க போகிறான், சுலபமாக படிக்க போகிறான். வாத்தியாருக்கு முன்னே சில பிள்ளைங்க கணக்கு போடுவாங்க. வாத்தியார் அங்கே போர்டில் எழுதுறதுக்கு முன்னே இவன் போட்டு வச்சுருவாங்க கணக்கை. சில பிள்ளைங்க இருக்காங்க, மாணவராக இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க, அது மாதிரி இருக்காங்க.
ஆனால் நம்மக்கிட்ட அது மாதிரி இல்லாமல் ஒரு சூழலில் இருக்கிற பிள்ளைகளையும் பார்க்குறோம். ஏன்னா அது சில குடும்ப சூழ்நிலாம் சரி, இது மாதிரி நம்மக்கிட்ட குறைவான மதிப்பெண் எடுக்கிற பிள்ளைங்களாம் விட்டுட்டு அப்படி இருந்தாலும் இப்போது நீங்கள் 10, 12 வகுப்பில் பொறுத்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அரசு பிள்ளை படிக்கிற பிள்ளைகள்லாம் நிறைய மதிப்பெண் எடுத்துகிட்டு வராங்க. நானும் பார்க்குறேன், நிறைய பிள்ளைங்க தேர்வில் வெற்றி பெறுறாங்க. 95 விழுக்காடு 100 விழுக்காடு வெற்றி நம்ம கொடுக்குறோம், அரசு பள்ளியில் கொடுக்குறாங்க. அதற்கு அடிப்படை காரணம் ஆரம்ப பள்ளி, தொடக்க பள்ளி உங்கள்கிட்ட படிக்கிறது தான். இல்லை இந்த பிள்ளைங்க தான் வராங்க, யார் தனியார் பிள்ளை நம்மகிட்ட வந்துடல, இந்த பிள்ளைங்க தான் மேலே போய் போயிட்டு 11, 12 வராங்க. அப்போது அந்த தொடக்க பள்ளியில் ஒரு நல்ல கல்வி இருக்க வேண்டும். அதே மாதிரி இந்த கைக்கணினி கொடுப்பதன் மூலமாக இன்னும் உங்களுக்கு சிறப்பாக பணியாற்ற முடியும், பணியாற்றுகின்ற ஒரு வாய்ப்பு உண்டு. இதில் என்னென்ன வசதி இருக்குன்னு எனக்கு தெரியல, எல்லா வசதியும் இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ நான் கேட்டேன், எல்லா வசதியும் இருக்குது, நல்ல செய்திகளை அதில் எடுத்துக்கொள்வதற்கு நல்ல வசதி இருக்குது. இந்த கொரோனா வந்த பிறகு தான் வீட்டிலேருந்து படிக்கிற நிலை சூழல் உருவாக்கப்பட்ட போது தான் இதெல்லாம் அவசியம் நமக்கு தேவை அப்படின்ற நிலையை நமக்கு புரிஞ்சுது. ஏன்னா பள்ளிக்கூடம் வர முடியாத சூழல் இல்லை. அப்போ என்ன பண்ண முடியும், எப்படி பிள்ளைங்களை எப்படி படிக்க முடியும் அப்படின்போது இது மாதிரி சூழல்லாம் அப்போ தான் வந்தது, தெரிகின்ற ஒரு சூழல்லாம் வந்தது. அது மாதிரி இந்த கைக்கணியின் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல பயன் கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு உண்டு. சொன்னது மாதிரி நமக்கு கொஞ்சம் அடிக்கடி பயிற்சி தேவைப்படும். வகுப்புகள் எடுத்துகிட்டு இருக்கோம், முதல்ல பயிற்சி பள்ளியில் படித்து வந்திருக்கீங்க. இன்னும் அதே மாதிரி பயிற்சி ஒரு நல்ல நம்மளை விட ஒரு சிறந்த நிலையில் அது எப்படி கற்பித்தால், எப்படி கற்றுக் கொடுக்கறது, எப்படி சொல்லித்தர்றது அப்படின்னு இன்னும் இன்னும் நல்லா பண்ண முடியும் அப்படின்னா அது மாதிரி ஒரு பயிற்சி அடிக்கடி சில நிறுவனங்களில் சார்ந்தவங்களும் என்னை வந்து கேட்குறாங்க. எங்கள் அமைச்சரை கேட்டிருக்காங்க, இது மாதிரி நாங்கள் வந்து பயிற்சி கொடுக்குறோம் ஆசிரியர் ஒரு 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 குரூப்பாக நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் ஒரு வாரம் 10 நாள் பயிற்சி கொடுக்குறோம், அது மாதிரி ஒரு கற்பித்தல் நிலையில் எப்படி நீங்கள் கொண்டு வர முடியும், அது மாதிரி நாங்கள் வரோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்பொழுது அதுவும் நாமே அந்த கற்பித்தல் முறையில் என்ன ஒரு சில மாறுபாடுகள், சில வேறுபாடு இருந்தால் அதையும் நாம் எடுத்துக்கொண்ட நமக்கு தெரியாது இல்லை, இருந்தாலும் புதுப்பிச்சு கொள்வது ஒரு நல்லது தானே. அது இன்னும் வேறு சில ஒரு புதிய உக்திகள் இருந்தால், வழிகள் இருந்தால் இன்னும் சிறப்பாக சொல்லித்தர முடியும் அப்படின்னு நல்லா இருந்தால் அதையும் நாம் தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அப்படி அந்த கல்வியை நாம் போதிக்கின்ற நிலையில் மாணவர்கள், பிள்ளைகள் ஒரு ஆர்வத்தோடு, ஒரு ஈர்ப்புத்தன்மையோடு அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு படிப்பதற்குரிய சூழலை நாம் உருவாக்க வேண்டும். பிள்ளைகளையும் நீங்கள் கவனித்து கொண்டே இருக்க வேண்டும். பள்ளியில் பிள்ளைகளை கவனித்து கொண்டே இருக்க வேண்டும். பள்ளி எப்படி இருக்கான்னு பார்த்துட்டே இருக்கணும். ஏன்னா முக்கிய பொறுப்பு உங்களுக்கு உண்டு. ஏறக்குறைய பள்ளிக்கூடத்தில் இருக்கிற நேரம் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் அதிகம், வீட்டில் கொஞ்சம் நேரம் பள்ளி. அப்போ அந்த பிள்ளைகள் நல்ல முறையில் வளருவதற்கு அடித்தளமாக இருப்பது கல்வி. அதோடு நல்ல நிலை அவருடைய மனநிலையும் இருந்து கொண்டு வர வேண்டும். அதற்கு ஏற்றவாறு நீங்கள் நான் சொல்கிறது, நான் மறைமுகமாக சொல்கிறேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
பிள்ளைகளை கவனித்து கொண்டே இருக்க வேண்டும். அதிலும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்தினை கூறி நன்றி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மடிக்கணினி முடிந்து கை கணினி வந்து இனிமேல் கொஞ்ச நாள் கழித்து விரல் கணினி வரும், அப்புறம் நகைக்கணினி வரும். அப்படிதான் டெக்னாலஜி உயர்ந்து கொண்டே போகும். ஆக இந்த டெக்னாலஜி, அதனால் தான் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் சொல்கிறார், இந்த 10 ஆண்டுகளை டெக்கேட் என்று சொல்கிறார். இந்த டெக்கேடில் எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த டெக்னாலஜி நமது கல்வித்துறையை ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னொன்று, இங்கே முதலமைச்சர் அவர்கள் சொன்னதை போல இங்கே ஆசிரியர் பெருமக்கள் மதிப்பெண் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னபோது அதை ஏன் நான் முழுவதுமாக ஒப்புக்கொண்டேன் என்றால், இன்றைய காலகட்டத்தில் அண்ணன் சொன்னதைப் போல CBSE வரும்பொழுது மத்திய கல்வி அமைச்சர் ஒரு கேள்வியை கேட்டார். அங்கே உள்ள ஆசிரியர் பெருமக்கள் எல்லாம் அதற்காக பயிற்சி பெறுவதற்கு முழுமையான தகுதி வாய்ந்தவர்களாக இருக்கிறார்களா என்று கேட்கும் பொழுது, முழுமையான தகுதி வாய்ந்தவர்கள் தான் புதுச்சேரியில் பணியாற்றுகிறார்கள் என்பதை மிக தெளிவாக நாங்கள் சொல்லி இருக்கிறோம். ஏனென்றால் நீங்கள் அந்த அளவிற்கு திறமையாளர்களாக இருக்கிறீர்கள் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஏன் நான் இதை சொல்கிறேன் என்றால், மாணவர்களை குழந்தைகளை பராமரிப்பது ஒன்றும் அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல. ஏனென்றால் நான் மகப்பேறு மருத்துவர் மட்டுமல்ல, நான் குழந்தை நல மருத்துவராகவும் பணியாற்றியவள். கொரோனா காலத்தில் நடந்த ஒரு சம்பவம், ஒரு அம்மா வந்து என்கிட்ட சொன்னாங்க, இந்த டீச்சர் எனக்கு பிடிக்கவே இல்லை, பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டுக்கு போனேன்னா எப்போ போனாலும் உங்கள் பையன் சேட்டை பண்ணுறான், உங்கள் பையன் சரியாக படிக்க மாட்டேன்றான், கணக்கு போட மாட்டேன்றான், எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அதனால் இந்த டீச்சரை கண்டாலே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னாங்க. கொரோனா 2 வருஷம் வந்தது. 3வது வருஷம் அதே அம்மா வந்து என்கிட்ட சொன்னாங்க, இந்த டீச்சருங்கெல்லாம் தெய்வங்க. ஏன்னு கேட்டேன். 2 வருஷம் என் பையனை என்னாலே பார்த்துக்க முடியல, கிளாஸில் அவங்க இத்தனை வருஷம் அவனை பார்த்துக்கிறாங்களா, அவங்கெல்லாம் தெய்வங்கள் தானே அப்படின்னு சொன்னாங்க. ஆக இதுதான் உண்மை. ஒரு தாய் என்னால் கவனிக்க முடியவில்லை, ஆனால் ஆசிரியர் பெருமக்கள் தான் கவனித்து கொண்டிருக்கிறார்கள் என்று 2 ஆண்டுகளுக்கு முன்னால் திட்டிய அதே தாய் 2 ஆண்டுகள் அந்த பையனை வீட்டில் வச்சு பார்த்துட்டு தெய்வம் என்று சொல்கிறார்கள் என்றால் உண்மையிலே நீங்கள் எல்லாம் தெய்வங்கள் தான். ஏனென்றால் தெய்வங்கள் தான் வருங்கால சந்ததியினர் மீது அக்கறை கொண்டிருக்கும். முதலமைச்சர் சொன்னார்கள், இந்த காலகட்டத்தில் மாணவர்கள் ஒன்றும் அவ்வளவு சீக்கிரம் சமாளிக்க முடியாதவர்கள். ஒரு தம்பி வந்து என்கிட்ட சொன்னான், ஒவ்வொரு டீச்சருக்கும் ஒரு சப்ஜெக்ட் இல்லையா? கணக்கு டீச்சருக்கு ஒரு சப்ஜெக்டு, கணக்கு எடுக்கிறாங்க. இங்கிலீஷ் டீச்சருக்கு ஒரு சப்ஜெக்டு. இப்போ நாங்கள் மட்டும் எல்லா சப்ஜெக்டையும் ஒரே ஆள் ஏன் படிக்கணும்? தனித்தனியாக அவங்களுக்கு மாத்திரம் சப்ஜெக்ட். ஆக இதை மாதிரி கேள்வி கேட்கிறவங்களாம் இருக்கிறாங்க. நான் அடிக்கடி ஒரு சம்பவம் சொல்றது உண்டு. எப்படிப்பட்ட மாணவர்களை நாம் தயாரிக்கிறோம். அது நீங்களாம் பிரைமரி ஸ்கூல் டீச்சர்ஸ். குழந்தைய கொண்டு ஸ்கூலில் விடுறாங்க. டீச்சர் ஸ்கூலில் கொண்டு விட்ட உடனே அவங்க அம்மா வெளியே அனுப்புகிறாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த அனுபவம் இருக்கும். குழந்தை உள்ளே அழும், அம்மா வெளியே அழுதுட்டு இருப்பாங்க. குழந்தைய மொதல் நாள் இவ்வளோ நாள் மடியில் வச்சு சோறு ஊட்டி பால் ஊட்டி வளர்த்த குழந்தைய ஸ்கூலில் கொண்டு விடுறோன்னு அம்மா வெளியே அழுதுட்டு இருப்பாங்க. குழந்தை உள்ளே அழுதுட்டு இருக்கும். பெல் அடிக்கும். இந்த கூட்டிலேருந்து குழந்தைங்க ஓடி, குஞ்சுகள்லாம் ஓடி வர்ற மாதிரி, பறவைகள் ஓடி வர்ற மாதிரி குழந்தைங்களாம் வெளியே ஓடி வருவாங்க. அந்த அம்மா அந்த குழந்தைய வாரி அணைச்சி கேட்பாங்க, பாப்பா இன்னைக்கு முதல் நாள் ஸ்கூலுக்கு போனேன், உனக்கு கணக்கு டீச்சரை பிடிச்சிருந்ததா, கிளாஸ் டீச்சரை பிடிச்சிருந்ததா, தமிழ் டீச்சரை பிடிச்சிருந்ததான்னு கேட்டால் அந்த குழந்தை சொல்ல, எனக்கு மணி அடிக்கிற தாத்தாவை தான் பிடிச்சிருந்தது. ஏன்னா அப்போ தானே வெளியே வர முடியும். ஆக அப்படி இருக்கிற குழந்தையை பின்னால் முழுவதுமாக வகுப்பில் உட்கார வைத்து சொல்லிக் கொடுப்பதற்களவிற்கு பயிற்சி செய்கிறீர்கள் என்றால் நீங்கள் உங்கள் கடமையை எந்த அளவிற்கு ஆற்றிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை அரசாங்கம் உணர்ந்திருக்கிறது. அதனால்தான் உங்களுக்கு இந்த டேப்லெட், இந்த டெக்னாலஜி. இன்னும் என்னோட ஆசை என்னன்னா, நான் முதலமைச்சர் அவர்களிடம், தம்பி நமச்சிவாயம் சொன்னார்கள் ஆசிரியர் பெருமக்களுக்கெல்லாம் டேப்லெட்ஸ் கொடுக்கணும்னு. ஆனால் சில மாநிலங்களில் ப்ரீஃபார்ம்டு ஆன்சர்ஸை வச்சு, கிளாஸஸ் வச்சு, சப்ஜெக்ட்ஸ் வச்சு சில பள்ளிகளில் குழந்தைகளுக்கே இது கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்போ நம்ம கொஞ்சம் வேலை கொஞ்சம் குறையும்ல இல்லையா? ப்ரீஃபார்ம்டு சப்ஜெக்ட் வச்சு, ப்ரீ டெய்லர்டு சப்ஜெக்ட் வச்சு கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆக வருங்காலத்தில் புதுவையிலும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும் என்பதை நான் இங்கே தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். ஏனென்றால் ஆசிரியர் பெருமக்களுக்கு கொடுத்தது போக குழந்தைகளுக்கு கூட இப்படி கொடுக்க ஆரம்பித்தால் இன்னும் அவர்கள் கல்வியில் மேம்பட்டவர்களாக வாழ்வார்கள் என்பதுதான். அது மட்டுமல்ல, எங்க ஆசிரியர் பெருமக்களுக்கு 2-3 கோரிக்கைகள் இருக்கிறது. நான் பள்ளிகளில் பேசும்போதும் சொல்லுவேன், கல்லூரிகளில் பேசும்போதும் சொல்லுவேன், மொதல் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸை மாத்திரம் பார்க்காதுங்க. ஹீரோஸ் எல்லாம் லாஸ்ட் பெஞ்சில் தான் உட்காந்துருப்பாங்க. லாஸ்ட் பெஞ்சில் தான் என்னை யாரும் அதை பற்றி கவலையே பட மாட்டேன்னு உட்கார்ந்துருப்பாங்க. அவங்கள பிடிச்சி இழுத்து அவர்களுக்கு சில பயிற்சிகளை கொடுங்கள். இன்னும் சொல்லப்போனால் பல புத்திசாலிகள் அங்கே தான் உட்காந்துருப்பாங்க. முதல் பெஞ்சை அவங்க ஆப்டே பண்ண மாட்டாங்க. ஆக அவர்கள் மீது கவனம் செலுத்த வேண்டும். இன்னொன்று நான் அடிக்கடி சொல்வதுண்டு, குழந்தைகளை எப்படி கையாள வேண்டும் என்றால் ஒரு கண்ணாடி டம்ளரை போல கையாள வேண்டும். அழுத்தி பிடிச்சிட்டாலும் உடஞ்சிரும், லூசா பிடிச்சாலும் கீழே விழுந்துரும். ஆக ஒரு கண்ணாடி டம்ளரை எப்படி பிடிக்குமோ அப்படி மெதுவாக பிடித்து தான் குழந்தைகளை நாம் இப்போ கையாள வேண்டும். ஏனென்றால் இன்றைய குழந்தைகள் மிகவும் திறமையாளர்களாக மட்டும் இல்லாமல் இமோஷனலாகவும் இருக்காங்க. இதை மிக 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 நீங்கள் கவனிக்க வேண்டும். இமோஷனலாக இருக்காங்க, இது ரொம்ப முக்கியம். அதே போல் இன்றைய காலகட்டத்தில் அந்த குழந்தைகளுக்கு, நான் மெடிக்கல் காலேஜில் ஒரு முறை கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது ஒரு டீச்சர் என்கிட்ட சொன்னது, ஒரு ஸ்டூடெண்ட் தூங்கிட்டு இருந்தார். உடனே அந்த ஸ்டூடெண்ட்டை எழுந்து கேட்டேன், ஏன் தூங்கிட்டு இருக்க? Your voice is so sweet madam அப்படின்னு சொன்னான். உடனே ஏன் மற்றவங்கெல்லாம் தூங்கலை? இல்லை அவங்கெல்லாம் கவனிக்கலை மேடம் அப்படின்னு சொன்னாங்க. ஆக இப்படி தான் ஸ்டூடெண்ட்ஸ். இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். முதல்ல இப்போ ஸ்டூடெண்ட்ஸை மேனேஜ் பண்ணுறது ஈஸியான கிடையவே கிடையாது. அந்த காலத்து ஸ்டூடெண்ட்னா கையை கட்டிட்டு உட்காந்தானா உட்காந்துருப்பாங்க. ஆக இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படி இல்லை, நம்மளை விட மேலே அவங்க அறிவாளியாக இருக்கும்போது அவங்கள சமாளிக்கிறது என்றது மிக சிரமமான காரியம். அதே நேரத்தில் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களை உயர்கல்விக்கு அனுப்பி, அது மட்டுமல்ல அவர்கள் மருத்துவராகவோ அரசியல்வாதியாகவோ ஒரு விஞ்ஞானியாகவோ வரும்பொழுது மிக மிக மகிழ்ச்சி அடைவது, தாயை விட யார் மகிழ்ச்சி அடைகிறார்கள் என்றால் ஆசிரியர் பெருமக்கள் தான். இங்கே பேசும்பொழுது சொன்னார்கள், பெண்கள் அதிகமாக இங்கே இருக்கிறீர்கள் ஆரம்ப கல்வி ஆசிரியர்கள் என்று. வேற வழியே இல்லை, பெண்கள் தான் அவங்களை சமாளிக்க முடியும். ஆண் ஆசிரியர்கள் கோவித்துக் கொள்ளக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் அம்மாவை பார்த்து விட்டு வரும்பொழுது அதன் கண்டினியூவேஷனாக டீச்சர்ஸை பார்க்குறாங்க. அந்த கண்டினியூவேஷனாக டீச்சர்ஸை பார்க்கும்போது அவர்கள் நிச்சயமாக தன் தாயை போல ஒரு டீச்சர் சொல்லி கொடுக்கும்பொழுது இன்னும் அதிகமாக அவர்கள் அதை கிரகித்துக் கொள்கிறார்கள் என்று நான் சொல்ல முடியும். அதே போல இன்றைய காலகட்டத்தில் இந்த ஃபவுண்டேஷன் போடுறது வருங்காலத்தில் அந்த மிகப்பெரிய அரண்மனையை அந்த குழந்தைகளுக்கு கட்டி கொடுப்பது. கல்விதான் ஃபவுண்டேஷன். அது புதுச்சேரி மாநிலத்தில் மிகச் சிறப்பாக நடைபெற்று வருகிறது என்ற வகையில் உண்மையிலேயே இந்த நிகழ்ச்சி எல்லோருக்குமே பயலன் அடைகின்ற நிகழ்ச்சியாக இருக்கும். ஆசிரிய பெருமக்கள் தங்கள் கடமைகளை உணர்ந்து குழந்தைகள் முழுவதுமாக நம்மிடம்தான் வளர்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு இன்று எவ்வளவோ சேலஞ்ச். முதலமைச்சர் வந்து கடைசியில் ஒன்று சொன்னார், குழந்தைகளை கவனிக்க வேண்டும், ரொம்ப சட்டிலாக சொன்னார். ஏனென்றால் இன்று அவர்களிடம் ஏற்படும் மாற்றங்களை யார் கண்காணிக்க முடியும் என்றால் நீங்கள் தான் கண்காணிக்க முடியும். இன்று பல பழக்க வழக்கங்களுக்கு அவர்கள் ஆளாகி விடுகிறார்கள். அந்த பழக்க வழக்கங்களை எல்லாம் நீங்கள் பார்த்து தெரிந்து அதை பெற்றோரிடம் சொல்லும் பொழுதுதான் அதுல ஒரு மிகப்பெரிய வெற்றியே இருக்கிறது, அவர்களுக்கான பாதுகாப்பு இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஆனால் அதே நேரத்தில் டெக்னாலஜி அதிகம் வர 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 இது டபுள் எட்ஜ்டு ஸ்வேர்டு. இது இதுல நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். இப்போ நாங்கள் டாக்டர் கையில் ஒரு கத்தி இருந்தால் அது வேற மாதிரி, திருடன் கையில் கத்தி இருந்தால் அது வேற மாதிரி. அதே மாதிரி தான் டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜியை நீங்கள் மிகச் சிறப்பாக எப்படி பயன்படுத்த வேண்டுமோ அதே போல பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் இந்த டெக்னாலஜி குழந்தைகளை முழுவதுமாக ஆட்கொண்டு விடுகிறது. நான் ஒரு பட்டமளிப்பு விழாவிற்கு போனேன். அப்போ அவங்க டீச்சர் அந்த ஒரு பொண்ணு 10-15 கோல்டு மெடல் வாங்கிச்சு. கோல்டு மெடல் வாங்கின உடனே அந்த குழந்தைகிட்ட கேட்டேன், இந்த கோல்டு மெடல் நீ அப்பாவுக்கு சமர்ப்பிக்கிறியா, அம்மாவுக்கு சமர்ப்பிக்கிறியா, இல்லை நான் டீச்சருக்கு சமர்ப்பிக்கிறியான்னு கேட்கும்போது அந்த குழந்தை சொல்லுச்சு, இதை நான் கூகுளுக்கு தான் சமர்ப்பிக்கிறேன். ஏனென்றால் அந்த அளவிற்கு அவர்களை இந்த டெக்னாலஜி ஆட்கொண்டு விடுகிறது. அந்த ஆட்கொண்டு விடுகிற டெக்னாலஜியை நாம் அவர்களை ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும். நேர்வழியில் அதை கொண்டு போவதற்கு அவர்களுக்கு நாம் முழுவதுமாக ஏற்பாடு செய்ய வேண்டும். ஏனென்றால் அவர்கள் அதில் முழுவதுமாக படிக்க வேண்டும். ஒரு குழந்தை அவங்க அப்பாட்ட வந்து சொல்லிச்சு, அம்மா அம்மா நான் அப்பா அப்பா நான் 100 மார்க் வாங்கினேன் அப்படின்னு. அப்பா ரொம்ப சந்தோஷமா கேட்டார், 100 மார்க் வாங்கினியா, எந்த சப்ஜெக்ட்லன்னு கேட்டார். எல்லா சப்ஜெக்ட்லையும் சேர்த்து நான் 100 மார்க் வாங்கினேன் அப்படி சொல்ற குழந்தைங்களும் இருக்கிறாங்க. ஆக அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் குழந்தைகளை நன்றாக கவனித்து இந்த டெக்னாலஜி என்பது, நான் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களை எப்பொழுதுமே மிகவும் வியந்து பார்ப்பது என்ன என்றால், குழந்தைகளுக்கு என்ன பிடிக்கும். இந்த சர்வ சிக்ஷா அபியான், சமக்ர சிக்ஷா அபியான் என்பது, சர்வ சிக்ஷா அபியான் என்பது முழுமையான கல்வி திட்டம், சமக்ர சிக்ஷா அபியான் என்பது ஒருங்கிணைந்த கல்வி திட்டம். இதில் ஏறக்குறைய 170 லட்சம் ரூபாய் இதை ஒதுக்கி இங்கே ஆசிரியர் பெருமக்களுக்கெல்லாம் இது கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் எந்த அளவிற்கு டெக்னாலஜி இது வருங்கால சந்ததியினருக்கு பயன் தரும் என்பதை நாம் உலக அரங்கில், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட் சொல்ற மாதிரி அட்வான்ஸ்டு எஜுகேஷன். ஏனென்றால் இதெல்லாம் வெளிநாடு போகும்போது தான் நம்மெல்லாம் பார்த்துருக்கிறோம். ஆக வெளிநாடுகளில் நடந்ததை இந்த இந்திய திருநாட்டில் கூட, அதனால்தான் நான் அடிக்கடி சொல்வதுண்டு, என்னை போன்றவர்கள் மருத்துவத்தில் படித்தவர்கள் இன்று வெளிநாடுகளில் இருந்து வந்த தடுப்பூசியை நாமெல்லாம் போட்டுக்கொண்டிருந்தோம். இன்று நாமெல்லாம் பெருமையாக சொல்வது இந்திய திருநாட்டில் உற்பத்தியான தடுப்பூசியை நாமெல்லாம் போட்டிருக்கிறோம் என்றால் அதற்கு நம் நாட்டில் உள்ள கல்வி, நம் நாட்டில் உள்ள விஞ்ஞான முயற்சி. ஆக அந்த முயற்சி எங்கே இருந்து வருகிறது என்றால் இங்கே உள்ள அடித்தளத்தில் இருந்து வருகிறது. அது மட்டுமல்ல, இங்கே மாணவர்கள் புத்திசாலிகளாக இருப்பதனால் ஆசிரியர்கள் இன்னும் அதிகமாக கல்வி கற்க வேண்டிய சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். மருத்துவக் கல்லூரியில் நாங்கள் சொல்வதுண்டு, முதல்லாம் ஒரு டீச்சர் பாடம் எடுத்தார்கள் என்றால் அவர்கள் தேனீக்களை போல ஒவ்வொரு மலராக சென்று அமர்ந்து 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 பல சப்ஜெக்டை பிடித்து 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 ஒன்றாக மாற்றி ஒரு சப்ஜெக்டை கொடுப்பாங்க. அதனால அவங்க எந்த பாடத்துல இருந்து எந்த புக்கில் இருந்து கலெக்ட் பண்றாங்கன்னே நமக்கு தெரியாது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா மருத்துவக் கல்லூரி மாணவர்கள்ட்ட கேட்டால் 14வது பக்கத்தில் கன்னிங்ஹாம்லேருந்து எடுத்தாங்க, அதை நான் போய் படிச்சுக்கிறேன், நான் எப்போ போய் கவனிக்கணும்? ஆக மாணவர்களுக்கு விருப்பப்படும் அளவிற்கு நாம் எல்லாம் நமது சப்ஜெக்டை எடுத்து மாணவர்களின் நம்பிக்கையை பெற்று அதன் மூலம் அவர்களுக்கு கல்வியை கொடுக்க வேண்டும் என்பதற்கு இந்த டெக்னாலஜி மிகுந்த பலன் தரும் என்பதை சொல்லி, நல்லதொரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது மட்டுமல்லாமல் நீங்கள் தான் அவர்களுக்கு பாதுகாவலர்களாக இருக்கிறீர்கள். அதே பாதுகாப்போடு குழந்தைகளை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.